பகுத்தறிவு பிறந்ததெல்லாம் கேள்விகள் கேட்டதனாலே.
வணக்கம் அன்பர்களே. thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
கிழக்கு பறவை மேற்கில் பறக்குது, அத கிழக்கு வானை மறக்க பார்க்குது.
நாடு கடந்து செல்லும் வலசை பறவைகள். இன்றைய அறிவியல் தகவல் காணொளியில் நாம் ஒரு வியப்பூட்டும் நிகழ்வை பார்க்கப் போகின்றோம். பூமியில் இடம் மாறும் பறவைகள் தங்கள் பயணத்தில் வழி தவறாமல் எவ்வாறு நீண்ட தூரங்களை கடக்கின்றன என்பது பற்றி பார்க்கப் போகின்றோம். இடமாற்று பறவைகள் என்றால் என்ன? இடமாற்று பறவைகள் என்பது ஆண்டின் ஒரு பருவத்தில் இருந்து மற்றொரு பருவம் வரைக்கும் தங்கள் வாழ்க்கைக்கு உகந்த இடச்சூழலை தேடி இடமாற்றம் செய்கிற பறவைகள் என்பது ஆகும். இவை ஒவ்வொரு ஆண்டும் நிகழ்படியாக ஏராளமான கிலோமீட்டர்கள் பயணிக்கின்றன. எடுத்துக்காட்டாக சைபீரிய வாத்துக்கள் ரஷ்யாவிலிருந்து இந்தியாவின் பரத்பூர் வரை வருகை தருகின்றன. அமூரா பாசிசர் எனும் பறவை சுமார் 22,000 கிலோமீட்டர் பயணிக்கும். அல்பட்ராஸ் பறவை கடல் மேல் 1000 கிலோமீட்டர் ஒரே தடவையில் நீண்ட பயணங்கள் செய்கின்றது. அவை எப்படி வழி தவறாமல் பயணிக்கின்றன? இதற்கு ஏற்ப அறிவியல் ஆராய்ச்சிகள் பல பதில்களை நமக்கு வழங்குகின்றன. காந்த ஈர்ப்பு உணர்வு. பூமியின் காந்த களத்தை உணரக்கூடிய சக்தி இது பறவைகளில் உள்ள ஒரு சிறப்பு உணர்வு. இது ஒரு காந்த கொள்குறி, பயாலஜிக்கல் காம்பஸ் போல செயல்படுகின்றது. சூரியன் மற்றும் நட்சத்திர வழிகாட்டுதல். பகலில் சூரியன் மற்றும் இரவில் நட்சத்திரங்களை பார்த்து திசையை நோக்கி உறுதிப்படுத்திக் கொள்கின்றன. தொலைநோக்கு பார்வை மற்றும் நிலப்படங்கள். பறவைகள் அவைகளின் நினைவாற்றலை கொண்டு நதிகள், மலைகள், கடல் வரம்புகள் போன்ற இயற்கை அமைப்புகளை தமது வழிகாட்டியாக பயன்படுத்தி கொள்கின்றன. வழி மரபுகள், ஜெனடிக் மெமரி. சில பறவைகள் தங்களின் மூதாதையர்கள் கடந்த பாதையை மரபாகவே மனதில் பதித்து பயணம் செய்கின்றன. அறிவியல் ஆராய்ச்சிகளின் சவால். இவை பல ஆய்வுகளை உண்டாக்கியுள்ளது. சிறிய நண்டு போன்ற பறவைகள் கூட தென்னாப்பிரிக்கா முதல் இந்தியா வரை பிழையின்றி பயணிக்கின்றன என்பது ஒரு அற்புதம். நிறைவாக இடமாற்ற பறவைகள் நம் வானத்தில் மட்டும் பறக்கின்ற பறவைகள் அல்ல, அவை நம் அறிவியலை சவாலாக்கும் நீண்ட பயண பறவை வீரர்கள். அவற்றின் வழி அறியும் இயற்கை நுட்பம் நவீன GPS தொழில்நுட்பத்தையும் மிஞ்சுகின்றது.
நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிறிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.